சிலட்டூரில் பழமை மாறாத பாரம்பரிய வீடுகள். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே உள்ளது சிலட்டூர் கிராமம். இக்கிராமத்தைச் சேர்ந்த பலரும் வெளிநாடுகளில் இருப்பதால் இப்பகுதிகளில் பெரும்பாலான வீடுகள் கான்கிரீட் வீடுகளாக இருக்கின்றன. ஆனாலும் சில இடங்களில் இன்னும் நம் பாரம்பரியத்தை நினைவு கூறுகின்ற வகையில் அக்காலத்தில் கட்டப்பட்ட வீடுகளை பார்க்கின்ற போது அழகிய தூண்கள், திண்ணை மற்றும் மேற்கூரை ஆகியவற்றை இணைக்கும் வகையில் மர வேலைப்பாடுகள் கொண்ட வலு தாங்கும் தூண்கள் கச்சிதமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இத்தகைய பாரம்பரிய வீடுகளின் தரைத்தளமானது சிவப்பு நிற பதிகற்கள் அல்லது பளபளப்பான ரெட் ஆக்சைடு மூலம் அமைந்திருக்கிறது. இவற்றின் விசேஷ கட்டமைப்பு காரணமாக வெயில் காலத்திலும் குளிர்ச்சியாக இருப்பதை இன்றும் உணரலாம். மேலும் வீடுகளின் உட்புறத்திலும் குளிர்ச்சி பரவி இருப்பதையும் கவனிக்க முடிகிறது. என்னதான் கட்டிடக்கலையில் பல புதுமைகள் வந்தாலும் வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் அப்படியே இருக்கு என்று ரம்யா கிருஷ்ணன் ரஜினியை பார்த்து கூறுவது படையப்பா படத்திற்கு மட்டுமல்ல, சிலட்டூர் கிராமத்தில் உள்ள இந்த வீடுகளுக்கும் பொருந்தும். அத்துணை கலைநயம் பாரம்பரிய அமைப்புடன் பிரம்மாண்டமாய் எழுந்து நிற்கின்றன. இங்குள்ள வீடுகளின் அத்தகைய பாரம்பரியத்தை இன்னும் விட்டுக் கொடுக்காது தங்கள் முன்னோர்கள் கட்டிய வீட்டினை பேணி பாதுகாத்து வரும் வெகு சிலரை சந்தித்தோம். பழமை நிறைந்த இந்த வீடுகளுக்கு ஈடாகாது என்பது நிதர்சனம்.
ஒரு நாட்டுத் தலைவர், பதினெட்டு கிராமத்துக்கு நாட்டுத் தலைவர் வந்து எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கிறவங்க.
ம்.
கோயில் குளம் எல்லாத்துக்கும் அவர் இல்லாமல் இல்லை.
அவங்க வீடு எது?
அவங்க வீடு இந்த வீடு தான்.
ஆ.
அந்த காலத்தில் திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு வர்றவங்க மேலக்காரங்க, கரகாட்டக்காரங்க எல்லாம் இந்த வீட்டில் தங்க தங்க வைப்பாங்க.
ஆ. ஆ.
பதினாறு இருபது நாளைக்கு இங்கே தங்க வச்சு இந்த வீட்டில் பாரம்பரியம் பஞ்சாயத்தெல்லாம் நடக்கும்.
ஆ. ஆ. ஆ.
ஊர் வழக்கப்படி ஊர் வழக்கப்படி பஞ்சாயத்தெல்லாம் இங்கே தான் நடக்கும்.
ஆ. ஆ.
இதில் வராத ஆளுகளே இல்லை.
ஆ.
அரசியல்வாதிகளும் சரி, பெரியவர்களெல்லாம் இதெல்லாம் திருவிழாக்களை வர்றவங்க தங்க வைக்கப்பாங்க.
ஆ. ஓ, கோவில்.
கிராமத்தில் திருவிழாவுக்கு மேலக்காரங்க, கரகாட்டக்காரங்க, நிகழ்ச்சிக்காரங்க பூரா இங்கே தங்கியிருப்பாங்க பதினாறு நாளைக்கு.
ஆ. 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 கலைஞர்கள் ஃபுல்லாக இங்கே தான் வந்து ஓய்வு எடுப்பாங்க.
கலைஞர்கள் பூரா இங்கே தான் தங்கியிருப்பாங்க.
ஆ.
இதுதான் இந்த கிராமத்துக்கு பதினாறு கிராமத்துக்கு ஒரு சேர்வக்காரர்.
சரி சரி சரி. இப்போ இங்கே யார் யார் இருக்கா?
ம் அவருடைய மனைவி எல்லாம் இருக்காங்க.
ம். ஐயா பேர்?
ஐயா சின்ன சேர்வக்காரர், சிலட்டூர் சின்னக்காரர்னு, சிலட்டூர் சின்ன சேர்வக்காரர்.
ஓகே ஓகே. ஆ.
இந்த காலத்தில் பெரிய பெரிய அரசாங்கத்தில் என்னென்னமோ பதவியெல்லாம் கொடுத்தாங்க. ஜாதியற்றது பொதுவான தலைவர்.
ம். ம்.
அவர் பராமரித்த கூட்டு வண்டி.
ம்.
விஜயகாந்தியோட வந்திருந்தார்.
ம்.
பிரதமர் முதற்கொண்டு அவருடைய இந்த நாட்டில் அனைத்து பேருமே அவரை பார்க்காதவங்க இல்லை.
ம். ம்.
எண்பத்தி எட்டில் எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தியோட சிலட்டூருக்கு வந்திருக்க போது சிவகங்கையில் பேசின ராஜீவ்காந்தி சிலட்டூரில் தான் பேசினார்.
ம். ம்.
இவர் முகத்தை பார்த்து பேசினார்.
ஆ. ஓஹோ.
அவருடைய அவருடைய தெய்வீக கலையோட உள்ளவர். இதுதான் வந்தால் பெரிய பெரிய டிஎஸ்பி அதிகாரியெல்லாம் எந்த ஒரு போலீஸ் வந்தாலும் இங்கே இல்லாமல் போக மாட்டாங்க.
ம்.
அவர் இறந்த பிறகு ஒரு ஐம்பது கிராமத்துக்கு மேலே ஒரு ஒரு அறுபது எழுபது கிராமம் அவரை வந்து நல்லடக்கம் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து சின்ன வயசில் அஞ்சு வயசில் பல கிராமம் சேர்ந்து அவருக்கு பட்டம் கட்டினாங்க.
ம்.
சேர்வகர் பட்டம்.
ம் என்ன பட்டம்?
அவருக்கு சேர்வகர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் கிராமத்தலைவர் கூடி சிலட்டூர் நாட்டு தலைவர் பட்டம் சுட்டி எடுக்கப்பட்ட படம்.
ஆ ஆ உள்ளே போகலாமா?
சாமி ரூம் இருக்குல்ல, சாமி லைட்டாக போட்டுருது, சாமி சிலை இருக்குல்ல.
ஆ ஆமா.
ஃபோன் நம்பர் கூட எடுத்து இதே
ஆ ஆ.
போட்டு.
அண்ணே, கதவை திறங்கண்ணே.
ஏப்பா நான் நாற்பது நாள் நூறு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய பேத்தி பிறந்ததுக்கு சரி, பொம்பளை பிள்ளைங்க தான் எல்லா பிள்ளையும் இருப்பாங்க. தங்கச்சி பிள்ளைய ரெண்டையுமே போகிறேன்.
ஜன்னல் மாதிரி தான், ஆனால் ஜன்னல் கிடையாது.
படி படி
இந்த வீட்டுக்கு வந்து மாடிக்கு போகிற பாதை. பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி ஒரு மதிநுட்பத்தில் இது வந்து நம்ம ப மாடிக்கு போகிற பாதைனே தெரியல, ஜன்னல் மாதிரி தான் இருந்துச்சு.
சும்மா இழுங்க, கீழே பெயிண்ட் வச்சதுலேருந்து பிடிச்சிட்டு சும்மா தான் சத்தி இருக்கு, இழுங்க கீழே கீழே இழுங்க.
ஜன்னல் ஜன்னல் மாடல்லையே வந்து மாடிக்கு பாதை அமைச்சிருக்காங்க.
சொல்லுங்க. ஆ கீழே இழுங்க. தம்பி சாவி சுவிட்ச் பாக்ஸில் இருக்கும் பாருங்க.
சரி, இதுக்கு மேலே இருக்கு,
ஆ
இதுக்கு மேலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சிலட்டூர்லேருந்து எரிச்சி போகிற வழியில் சிலட்டூருக்குள்ளே இந்த பெரிய வீடு, பழைய காலத்து வீடு.
ம் ம்
இதுக்கு ஒரு சரித்திர கதையே உயிரோட்டம் இருக்குது. இந்த வீட்டுக்காரர் பேர் சிவபெருமாள் தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்த வீடை கட்டியிருக்காரு. இவர் சிறு வயதில் சிலட்டூரில் ஒரு இடத்துல மளிகை கடையில் வேலை பார்த்துருக்காரு. இதே மாதிரி வீடு, அந்த வீடு முதலாளி மாதிரி நம்மளும் இந்த வீடை கட்டணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட அவர் ஒரு காலத்துக்கு பிறகு சிறு வயதே உழைச்சி அதே மாதிரி வீடை கட்டி அந்த முதலாளி பையன் பேர் ராதாகிருஷ்ணனா, அதே போல் அவர் பையனுக்கு ராதாகிருஷ்ணன்ற பேரை சூட்டி அவருடைய நினைவை நனவாக்கி இயற்கை எழுதிட்டார். அந்த வீட்டை அவர் பையன் பராமரித்து அவங்க அப்பாவை போல தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்கார். வணக்கம், நன்றி.
உங்கள் பேர் என்ன?
பூங்குன்றன், சிலட்டூர்.
கடையிலே உட்காந்துருக்காரு.
ம், கடையிலே இருக்கார். அவர் உயிரோட்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
நேற்று நிச்சாந்தவங்க சொல்லுவா, அவரோட இந்த கடை இருக்க வரைக்கும் அவர் உயிர் இருக்கியா அப்படிம்பா.
ம்.
ரொம்ப பாசமாக இருப்பான் அந்த ஆளுகளோட அவர்.
வீடு கட்டினது அவர் ஒரு மளிகை கடையில் ஒரு வேலைக்கு இருந்ததுனால சிவபெருமாள் தேவர் ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்துருந்தார்.
அவர் பேர்? சரி. ஆ.
அந்த வேலை பார்க்கையில் அந்த முதலாளி மாதிரி நம்மளும் வரணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருந்துச்சு.
ம்.
அந்த மளிகை கடையை போல் இந்த கடையை மளிகை கடையை ஓ ஓப்பன் பண்ணி இதுலேருந்து வருவா வருவாயத்தை வச்சு உழைச்சி அந்த வீடை கட்டி முதலாளியை போல் இன்னமும் அந்த மளிகை கடை அவர் ஞாபகமாக உயிரோட்டமாக அவர் குடும்பம் பராமரிச்சுட்டு வராங்க.
ம்.
அந்த வீடும் சரி, இந்த மளிகை கடையும் சரி, அவருடைய காலத்துக்கு பிறகும் இதை பயன்பாட்டுக்கு அவர் நினைவாகவே ஓட்டிக்கிட்டு வராங்க.
ம். ம். Okay okay.
இந்த இருக்க ஒரு படம்.
அப்படியே வந்து
இதா மூடியாச்சா? எங்கடா இந்த போகிறேன் இந்த போகிறேன். என்னப்பா என்னப்பா சும்மாண்ணே. ஆ சரிப்பா சரிப்பா.
எல்லாம் பராமரிக்கிறது யார்?
எத்தனை வருஷமாக இருக்கும்?
நூறு வருஷம் இருக்கும்.
எல்லாம் சிமெண்ட்டாக என்னம்மா இது?
Cement cement.
Cement. இது மழை இது வெயில் காலத்தில் எப்படி இருக்கும் இந்த வீடு?
வெயில் காலத்துக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும்.
மழை காலத்துக்கு?
மழை காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும். ம் ரொம்ப குளிராது.
இந்த வீடை பராமரிக்கிறது எப்படி, ஈஸியாக கஷ்டமா?
கஷ்டம்தான். வீடு கழுவுற அன்றைக்கி கொஞ்சம் கஷ்டம்.
ஆ உங்கள் பேருமா?
ம் பேர் காந்தி.
சரிம்மா, ஓகேம்மா, நன்றிம்மா.
ம் ம்.
சரி பரவாயில்ல, நான் நாங்களும் இல்லை.
எங்கே யூடியூப் சேனல் எடுக்க போகிறேன்.
சரியான உயரம் அனத்தாது அனத்தாது
ஆ அனத்தம் அனத்தா ஒன்றும் பண்ண.
அனத்தே
மாடி இருக்கு, மேலே போய் எடுக்கிறேன்னா எடுத்துக்கங்க. மாடி இருக்கு.
எடுத்துட்டேன் மாடி.
அங்கே எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
அனத்தனே.
ஆ
ஆ போட்டு வா சின்னம்மா. ஆ போட்டு வாங்க போட்டு வாங்க. வீடுகளை காமிங்க. சும்மா பழைய காலத்து வீடை தான் ஃபோட்டோ எடுக்கணும்.
சரி சரி சரி.
ஒரு யூடியூப் சேனல் நின்று
என்னையா மாமா ஐயா வேண்டாம் ஐயா. அது எப்படி கிடக்கோ தெரியல அப்படின்னு.
வீடு
வீடு கழுவணும். ஆ ஆ ஆ ஆ ம்
இருந்தாங்க, ஏதோ ஒரு மாதம் பார்த்தாங்க. அண்ணே இந்த கதைன்னு கேட்டாங்க. அவர் ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்தாரு. முதலாளி மாதிரி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டாரு.
ஆ ஆ ஆ சரி சரி.
கட்டி விட்டாரு. இங்கே இருந்து நான் உயிரோட்ட தான் இருக்கேன். அந்த கதை சொல்லும்போது
ம் சரி. மேலோட்டமாக எடுக்க சொல்லுங்க. கீழே.
இல்லை, அதெல்லாம் வராது, ஒரு சிலர் தான் வரும்.
ஆ.
மொத்தத்தில் வரும்போது
உடஞ்சே கிடக்கு.
யூடியூப்ல யூடியூப் பழைய காலத்துல பராமரிச்சு.
எடுத்துட்டு வாங்க. அந்த துணியை மட்டும் கொஞ்சம் வாங்க. இப்போ இருக்கட்டும் இருக்கட்டும். வீடியோ எடுக்காங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. நீங்கள்
இந்தாதான் வாராரே.
எங்கே வராங்க?
இந்தா.
அது போயிட்டு.
அதுல என்ன மாடியில ஏற
மாடி.
மாடியில ஏறினா ஸ்ட்ரைட்டா கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துருவான்.
முடியாதுல்ல.